Left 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 left. அடுத்த இருந்து சண்டை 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 சண்டை. அடுத்த இருந்து வா, அடுத்த இருந்து அடுத்த இருந்து கொண்டு வா. ஒன்பது
சோமராஜ் அத்தி வர்தார் அத்தி வர்தார் உள்ள வைக்கிறோம். ரைட் சைடு தட்டி விடு. பின்னாடி மாடு வடிவ வச்சுக்கோ. பின்னாடி இருந்து வடிவ வைக்கோ. இருநூத்தி பதினாறு சாம்ராஜ்பட்டி அத்தி வர்தார்
தட்டி விடு. வருகின்ற வேலை இருபத்தி பதினாறு எழுபத்தி பதினாறு வேலை சோமநாயக்கப்பட்டி அத்தியாயம் கொண்டு வா. என்ன பண்ற? தட்டி விடு. ரைட் சைடு சார். அப்பா ரைட் சைடு ரைட் சைடு ரைட்ல போறோம். தைரியமான கால. அடுத்த இருந்தை கொண்டு வா. அடுத்த இருந்து ரெடி பண்ணு. ரைட் சைடு அது சண்டை நேரம் சரியாக ஒன்று செகண்ட். சண்டை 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 ஓடு ஓடுங்க. உஷார் உஷார். ஓடியவரும் எட்டு செகண்ட். மண்டல வீடுல புல்லா ரைட் சைடு சென்ற நேரம் சரியாக லெஃப்ட் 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 சண்டை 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 ஓடிய வரும் எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
சேம் ரீடிங்கு எட்டு செகண்டு.
ரைட் சைடு ஏதோ தமிழ் வாலிபாடு எட்டு துப்பாக்கி தோட்டா சென்டர் ரைட் சைடு பத்து செகண்ட் ஐம்பது பை பத்து
அக்னி வீரா அப்புறம் வருது பறக்குது.
தைரியமான காலை, வலுவான காலை. ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட்.
மாடு இன்னைக்கு போல.
பெருமாப்பத்துல பேர் சொல்லுங்க அந்த ஃபீல் பண்ணாரு. இருநூத்தி அறுபத்தி ஏழு ஆறு சகலாபுரம் எஸ்பி எஸ்பி சூர்யா சமராமத்து சிங்காரபுரமத்தில் முதல் பரிசை எட்டு சென்ற காலை இருநூத்தி அறுபத்தி ஏழு ஆறு உள்ளது திருவிழா வார வாரம் எடுக்கப்பட்ட ஏராளமான தாராளமா இருபுறமும் சேர்ந்து போடு, இருபுறமும் பார்த்து போடு. சங்கலாபுரம் எஸ்பி சூர்யா தட்டுவிடு.
ஒன்பது செகண்ட் பதினாறு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் பதினாறு பாயிண்ட்.
அறுபத்தாறு.
அற்புதமான காலை சென்ற நேரம் சரியா.
ஏய், ஏடா பண்ற?
ரைட்ல போறா, ரைட்ல போறா, ரைட் சைடு உஷார் உஷார் உஷார். ஓடிய நேரம் சின்ன காலை, சின்ன பொண்ணு, வயசுக்கு வராத பொண்ணு, எங்கள் எங்கள் மூக்கனூர் கிராமத்தை சிறப்பு செய்து கொண்ட ஒரு பையன். ரைட்ல போறான், ஓடுகின்ற காலை ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட்ல போறான், ரைட் சைடு ரிப்பன் வரவேற்போடு. லெஃப்ட் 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 சார், தேர்வுல லெஃப்ட், மண்டியில லெஃப்ட், வீதியில லெஃப்ட். சங்க நேரம் நேரம் சரியாக பத்து கை போடு, போடு, கை போடு, போடு, கை போடு. சண்டை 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 சண்டை. ஓடிய வேகம் ஒன்பது நாற்பத்தி மூணு. ரைட் சைடு, ரைட் சைடு, வாழகை பார், வாழகை பார். ஓடிய வேகம் ஒன்பது பதினெட்டு. ஒன்பது ஜீரோ ஒன்று ஒன்பது.
டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி மூணு, ஒன் டூ த்ரீ, ஒன்னு ரெண்டு மூணு, ஒன் டூ த்ரீ. முத்துக்கோயில் சரித்திர நாயகி, சரித்திர நாயகி. உள்ள ரைட் வரும், ரைட் சைடு வாரம் வரும், வலது பக்கம் நூத்தி இருபத்தி மூணு. தட்டி விடு.
சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை, அற்புதமான காலை, சின்ன சிறுவன். ஒன்பது நாற்பத்தி ஒரு
ஒன்பது செகண்ட் நாற்பத்தொரு பாயிண்ட். புத்துக்கோயில் சரித்திர நாயகி.
Left side, left side, left side, left side, left side, left side. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் எண்பது பாயிண்ட்.
ஊத்துக்கடை விபிஎஸ்ங்க. கேன்சல் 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 பண்ணுங்க. Cancel cancel.
இருபத்தி பாயிண்ட் ஒன்பது செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட்.
செய்தி பறக்குது.
Left, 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 left sir, வீதியில லெஃப்ட், மந்திர லெஃப்ட், லெஃப்ட் சார். சண்டை நேரம் பத்து செகண்ட்.
ஓ, நியோகிக்கப்பட்ட மாடு வெள்ளை ஏழு சின்ன கண்ணு, ஓட்ட அபாரமா இருக்கும்.
Left, சின்ன காலை, சின்ன காலை, அழகான காலை. சென்ற நேரம் ஒன்பது ஜீரோ ஒரு.
கருப்பு காட்டாரி கடை மாடு, மாடு சின்ன ஓட்ட அபரம் என்பா. அச்சமங்கலம் கருப்பு காட்டேரி திருப்பத்தூர் மாவட்டத்தின் செல்ல மகன். பிளே பாய் புது மாடு அபரபன்பா வாணி ரூப்ஸ் பிளே பாய்.
ஒன்பது சரியா ஒன்பது.
ஏனாமட்டு ராஜச்சந்திர ஜெக வெள்ளை மாடு சின்ன கொம்பு அபாரா போகும். ஒன்பது சைடு பதினஞ்சு பாயிண்ட் மாடு என்னாச்சு தெரியல போட.
கருப்பு காலை, கருப்பு காலை. சென்ற நேரம் ஒன்பது இருபத்தாறு.
வாரிசு சின்ன கண்ணு அபார போகும் பறக்கும். பெறப்பட்ட சின்ன பொண்ணு வாரிசு சின்ன கண்ணு சூப்பரா போகன்பா பறக்கும். சின்ன கண்ணு சூப்பரா போச்சு. பெறப்பட்ட வாரிசு பறந்துச்சு வா.
Right side, right side, right side, right side, right side, right side, எண்பத்தேழு right side, right side, right side, right side, right side, right side. சென்ற நேரம் சென்ற
ஆறு ஆறு வாசு
ஆர் வாசு அண்ணாவுடைய ராணி உள்ள லெஃப்ட் போன டோக்கன் நம்பர் எண்பத்தி ஒன்று ராமநாயக்கப்பட்டு ஆர் ஆர் வாசு சென்றவெல்லாம் பாலாப்பழ பரிசு கட்டி சென்றவர் பல பெருமைக்கு சொந்த வாழா உள்ள லெஃப்ட் போயா கட்டிவிடு.
போட்டு.
டோக்கன் நம்பர் எண்பத்தொன்னு எண்பத்தி எட்டு செகண்ட் எழுபது.